இன்று பிஎஸ்எஸ் தேட்டரில் அதர்ஸ் திரைப்படத்தை பார்க்க வந்திருந்தோம். எல்லாரும் ஃபேமிலியாக வந்திருந்தோம். படத்தோட கதாநாயகனை வந்து திருக்கங்குடி ஊரை சேர்ந்த மாதவ் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காப்புல. ஒரு சிறந்த கலை படைப்பில் இது ஒன்று சேரும். அதாவது திருநங்கை திருநம்பியை வந்து இந்த சமுதாயத்துல இருந்து எல்லாருமே ஒதுக்குறாங்க. அவங்கள ஒதுக்கக்கூடாதுங்க இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டுக்காக அவங்கள சமுதாயத்தில் முன்னோக்கி கொண்டு செல்லணும் அப்படிங்கிற கருத்தை வந்து படமாக எடுத்திருக்காங்க. படம் நல்லா வெற்றி படமாக இருக்குது. படத்தை எடுத்த டைரக்டருக்கும் நடிச்சிருந்த ஹீரோக்கும் மக்கள் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் குடும்பமும் வந்து பாருங்க. படம் ரொம்ப அற்புதமான படம், வித்தியாசமான ஸ்டோரி. வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருநெல்வேலி பிஎஸ்எஸ் திரையரங்கில் அதர்ஸுங்கிற படம் அன்னைக்கு பார்த்தோம். திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடியை சேர்ந்த ஒரு நடிகர், உண்மைக்கும் அந்த படத்தினுடைய நடிகர் சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. அதாவது வந்து அடுத்த தலை அடுத்த ஜென்ரேஷனுக்கான படம். இதுவரைக்கும் இப்படி படம் நம்ம பார்த்ததில்லை, இந்த மாதிரி கதையும் இருந்ததில்லை. திருநங்கைகளை பற்றிய ஒரு கதை, அவங்களுடைய வாழ்வியலை பற்றிய அந்த கதை வந்து உண்மைக்கும் சிறப்பாக எடுத்திருக்காப்புல. இந்த மாதிரி தயாரிப்பாளர், நடிகர், இந்த ப்ரொடக்ஷன் எல்லாருமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. உண்மைக்கு படம் நல்லா இருக்குது. யாருனாலும் குடும்பத்தோட வந்து எல்லாருமே அந்த படத்தை வந்து பார்க்கலாம்.
பிஎஸ்எஸ் தேட்டரில் வந்து படத்தை பார்க்க வந்தோம். படம் உண்மையில நிறைய பெரிய படம் வரும்போது ஹீரோ நிறைய ஒரு பிரபலமான ஹீரோ, பிரபலமான டேரக்டர் அந்த மாதிரி இருந்து படத்தை எடுத்தா அதை பார்க்கறதுக்கு விளம்பரத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அந்த படம் ஒரு இந்த நல்லா பார்க்க வேண்டிய படம். அந்த தேட்டரில் வந்து பாருங்க. படம் அருமையான கதை, ஒரு நல்ல ஒரு இதில் எடுத்திருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க, இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க.
ஹீரோ எப்படி நடிச்சிருக்காரு? முதல் படம் எப்படி நடிச்சிருக்காரு?
ஹீரோ வந்து இதுல வந்து ஏதோ ஒரு பத்து இருபது படத்துல நடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நடிப்பு வெளிப்படுத்திருக்காரு. நல்ல ஒரு அருமையான படம். அதனால விளம்பரம் இல்லைன்னு நீங்க இதுக்கு எங்க வந்து அதர்ஸ் வந்து பிஎஸ்சி தேட்டர் வந்து பாருங்க. படம் அருமையா இருக்கு.
நாங்கள் ஃபேமிலியாக நிறைய பேர் வந்திருந்தோம் படம் பார்க்க. படம் நாங்கள் எதிர்பார்த்தது வரைக்கும் கொஞ்சம் பெட்டராகவே தான் இருந்துச்சு. எங்கே சுமாராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்தோம். ஆனால் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டாக ட்விஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு, இன்டர் பிளாக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ போனாலும் திரும்ப நல்லா படம் அதுக்கேற்றாப்புல அப்படியே போயிடுச்சு. ஏற்கனவே வந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் எடுத்திருந்தாங்க.
உங்களுக்கு எந்த மாதிரி தாக்கத்தை இருக்கு?
தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும்னா இந்த மாதிரி
எதிர்காலத்துல அட்வான்ஸா இந்த மாதிரி வரணும், ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஜென்ரேஷன் வரலாம் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளா எடுத்திருந்தாங்க. நல்லா இருந்தது. சாங்ஸ் நல்லா இருந்தது.
சாங்ஸ் வைக்காதது படத்தில் சாங்ஸ் வந்து அதிகமாக ஒரே ஒரு சாங்கோட நிப்பாட்டாங்க. அதுவும் இல்லைன்னா கூட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அது இல்லாத படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸு தான். சொன்ன மாதிரி என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி அந்த கருத்துக்கள் வந்து பிற்காலத்தில் நடக்கலாம் அப்படிங்கிறத இவங்க முன்னாடியே கொஞ்சம் சொன்னது கொஞ்சம் வித்தியாசமான கதை தான்.
நாங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்திருக்கோம். இப்போ ஊர் வந்து கூடங்குளம். படம் பிஎஸ் தேட்டரில் இறங்கியிருக்காங்க. அதர்ஸ் படம் சூப்பராக இருக்குது. ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு படம் நடிச்சிருக்காங்க, நல்லாவே இருக்குது. இயக்குனரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹீரோ வந்து ஏதோ இதுக்கு முன்னாடி படம் பண்ண மாதிரியே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களோட திருக்கன்குடி, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தின் திருக்கன்குடி ஊரை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். படம் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லோரும் வந்து பார்க்கலாம். ஆனால் கருத்து ரொம்ப நல்லா இருக்குது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு படம், ரொம்ப சூப்பராக இருக்குது.